மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல ஈரான் இஸ்ரேலுக்கிடையான யுத்தம் ஐந்தாவது நாளாக தொடர்ந்த இந்த சமயத்தில் ஐந்தாவது நாள் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, யாருக்கு என்ன இழப்பு என்பதை பேசுறதோட இந்த யுத்தத்துக்கு பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள், யார் இந்த காய் நகர்த்தலை நடத்துகிறார்கள், யார் தேவைக்காக செய்கிறார்கள் என்ற பல்வேறு விஷயங்களை விமர்சிக்கிறது தான் இன்றைய பதிவு. ஐந்தாவது நாளாகும்போது நேற்றிரவு இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்குது. நேற்று இரவு நள்ளிரவுக்கு பிறகு 20 நிமிடங்கள்ல ஈரான் இஸ்ரேல் மீது 30 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ஒத்துக்கொண்டிருக்குது. இது மிகப்பெரிய ஒரு தாக்குதலாகவும் அபாயகரமாகவும் இஸ்ரேல் பார்க்கிறதோட ஒரு அபாயகரமான ஒரு செய்தியை, நடக்கக்கூடாது என்று ஒவ்வொருத்தர் பிரார்த்தனை செய்கின்ற ஒரு செய்தியையும் இஸ்ரேல் இப்போது சொல்லியிருக்குது. இன்றிரவே அமெரிக்கா இந்த யுத்தத்தில் களங்காணும், டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய பொறுமையை இழந்தாச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை இஸ்ரேல் இப்போது சொல்லியதாக ஜசீரா அந்த செய்தியை வெளியிட்டிருக்குது. இவர் ஏன் பொறுமை இழக்கணும், இவர் ஏன் இதுக்குள்ள இந்த யுத்தத்தில் பங்கு பெற்றணும் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்குமில்ல, அதை இறுதியாக பார்க்கலாம். அதுக்கு முதல் நேற்றைய தினம் என்னென்ன அழிவுகள், என்னென்ன சேதங்கள், சேதாரங்கள் இரு தரப்பிலும் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பட்டியலாக பார்த்துடலாம். அமெரிக்கா தில் அபீப் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய தூதுவராலயத்தை வருகின்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் மூடியதாக அறிவிச்சிருக்குது. மேற்கு ஈரானில் ஈலாம் என்ற மாகாணத்தில் அமெரிக்காவினுடைய MQ-9 என்று சொல்லப்படுகின்ற உளவு பார்க்கின்ற விமானம் ஒன்றை ஈரான் தட்டி வீழ்த்தியதாக சொல்லப்படுது. அதே மாகாணத்தில் ஈலாம் என்ற பகுதியில் மொசாட் உளவாளி ஒன்றை கைது செய்து இப்போது சிறையில் போட்டு ஈரான் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்குது. இஸ்ரேல் ஈரானின் மீது அரச தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீது மேற்கொண்ட தாக்குதலில் ஈரானுடைய 3 பேர் உயிரிழந்ததாக ஈரான் இப்பொழுது அறிவிப்பு செய்திருக்குது. இந்த ஒரு தாக்குதலை பற்றி ஈரான் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோழைத்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை விமர்சிக்கிறத பார்க்க முடிந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தை இலக்கு வச்சது என்னன்னா, இந்த தாக்குதல் சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் அவர்கள் தான் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறார்கள் என்ற கடுப்புல இஸ்ரேல் இந்த தாக்குதலை இந்த நிறுவனத்தின் மீது மேற்கொண்டதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் யுத்த தர்மத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், ஊடகவியலாளர்களை கொல்லுவது தடை எனும் பொழுது ஒரு ஊடக நிறுவனத்தை தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு யுத்த மீறலாகத்தான் மீசான் டிவி பார்க்கிறது. மொசாட் மையத்தின் மீது தாக்குதல் ஈரான் நடத்தியதாகவும் அது தீக்கிரையானதாகவும் ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் ஜசீரா உடனடியாக இதை ஆய்வு செய்ததுல ஜசீராவுடைய அறிக்கை என்ன சொல்லுது, அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய உண்மைத்தன்மை அப்படி அல்ல என்பது மட்டுமல்ல, இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது உண்மை என்றாலும் மொசாட் தலைமையகத்திலிருந்து 700 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு கட்டிடத்தில் தான் இந்த தாக்குதல் நடந்ததாகவும், அதே போல புலனாய்வு பாரம்பரிய மையத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் தான் இந்த தாக்குதல் நடந்ததை தவிர உண்மையிலே மொசாட் நிறுவனத்திற்கோ எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு இழப்புகளும் இல்லை என்பதை ஜசீரா உறுதிப்படுத்தியது.
இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதுல அவனோட மிக முக்கியமான இலக்காக இருந்தது பல்வேறு தலைவர்களை படுகொலை செய்வது. அந்த லிஸ்ட்ல நேற்றைய தினம் ஈரானின் ஆயுதப்படையின் புதிதாக நியமிக்கப்பட்ட படத்தளபதியும் அல் ஹாத்தமுல் அம்பியா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பின் முக்கியமான படைத்தளபதியும் அலி ஹாமினுடைய உற்ற நண்பருமாக காணப்படுகின்ற அலி ஷாத்மானி படுகொலை செய்யப்பட்டதை ஈரான் உறுதிப்படுத்தியிருக்குது. இஸ்ரேலின் பெத்யாம் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட 88 கட்டிடங்கள் தரைமட்டமாக ஆக்கப்பட்டதோட 22 கட்டிடங்கள் இடிந்து விழுகின்ற சாத்தியப்பாட்டோடு இருப்பதாக இஸ்ரேலின் அறிக்கைகள் கூறுறதோட இவைகள் மீண்டும் புனர்நிர்மாணம் செய்யப்படுவதாக இருந்தால் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் தேவைப்படும் என்ற ஒரு அறிக்கையினையும் இஸ்ரேல் அரசு அந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது என்பது மிக பாரதூரமான ஒரு தாக்குதலை, வீரியம் கொண்ட ஒரு தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கியிருக்கிறது என்பது மட்டும் புரிய முடிகிறது. மொசாட் உளவாளி 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டவர். அவருடைய வழக்கெல்லாம் முடிஞ்சு நேற்றைக்கு முந்தைய தினம் இஸ்மாயில் பக்ரி என்று சொல்லப்படுகின்ற அந்த உளவாளிக்கு மரண தண்டனையை ஈரான் நிறைவேற்றியதும் செய்திகளில் பார்க்க முடிந்தது. தற்போது ஹைஃபா பகுதிகளில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுனால அங்கிருக்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் சாதாரண சேதங்கள் ஏற்பட்டதனால இப்போது இஸ்ரேலில் எண்ணெய் தட்டுப்பாடும் எரிவாயுக்கான தட்டுப்பாடும் உண்டாகி இருப்பதனால் சிக்கனமாக அதை பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்ரேல் அரசு அந்த மக்களுக்கு செய்தி சொல்லியிருப்பதையும் பார்க்க முடிந்தது. அத்தோடு இப்போது மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் இஸ்ரேல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்கூட்டி 15 நிமிடத்திற்கு முன் அல்லது 30 நிமிடங்களுக்கு முன் ஒரு எச்சரிக்கை மணியை அவர்களுடைய போன்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த எச்சரிக்கை மணி கேட்ட உடனே உடனடியாக இஸ்ரேலிய மக்கள் அவங்களுடைய பங்கர்ல போய்த்து ஒளிந்து கொள்வாங்க. இப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிசைல்ஸ் இஸ்ரேலை வந்து சேர்வதற்கு வெறுமனே 7 நிமிடங்கள் எடுப்பதனால இப்போது அந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செய்து கொள்ள முடியாது இருப்பது மட்டுமல்ல, 2 எச்சரிக்கை மணிகள் செயலிழந்து இருப்பதாகவும் இஸ்ரேல் அறிவித்திருப்பது என்பது ஈரானுடைய தாக்குதல்ல அதுவும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிய முடிகிறது. இதுதான் இரு நாடுகளுக்கும் இடையில் அந்த யுத்தத்தினுடைய 5வது நாளினுடைய சாராம்சமாக இருந்தாலும், நேற்றிரவு 12 மணிக்கு பின்னால் ஈரான் அதனுடைய தாக்குதலை உக்கிரப்படுத்தியது போல இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதலை உக்கிரப்படுத்தியிருக்குது. பல்வேறு யுத்த முனைப்போடு இப்போது இரண்டு நாடுகளும் களம் இறங்கி இருக்கிறதுல இஸ்ரேல் சொல்கிற விஷயம்தான், இன்றைய தினமே அமெரிக்கா இந்த யுத்தத்துக்குள் வரும் என்று எதை வைத்து சொல்கிறது என்றால், இந்த ஒரு யுத்தம் யாருக்காக நடக்குது அப்படின்ற ஒரு வரலாற்று பின்னணியை நாம் புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஒரு யுத்தம் நிச்சயமாக அமெரிக்காவின் தேவைக்காகவும் இஸ்ரேலின் தேவைக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு யுத்தம் என்பதுதான் யதார்த்தமானது. காரணம் என்னன்னா, அமெரிக்கா வேறு நாடு, இஸ்ரேல் வேறு நாடு கிடையாது. இரண்டும் ஒரு நாடு தான். அண்ணன் தம்பியாக பயணிக்கிறத பார்க்க முடியுது. இரண்டு பேரும் சேர்ந்து ஏன் இந்த ஈரானை இலக்கு வச்சாங்கன்னா, இருவருக்குமான நன்மைகள் அதிகம் இருப்பதனால இந்த ஒரு விஷயத்தை திரைமறைவிலிருந்து அமெரிக்கா இயக்குவதை பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது சொல்ற விஷயம் தான் அணு உலைகள் 10 இடங்கள்ல இருக்குது, அதை இலக்கு வச்சு நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். அது மட்டுமல்ல, ஈரானுடைய முக்கியமான தலைவர்களை நாங்கள் படுகொலை செய்வதோட ஏவுகணை உற்பத்தியை நாங்கள் தடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இஸ்ரேல் சொல்லுது. பிறகு அமெரிக்கா ரெண்டும் ஒரே கோட்டில் பயணிக்கிறத பார்க்க முடியுது. இரண்டாவது விஷயம் வந்து அலி ஹாமினியை படுகொலை செய்கிற ஒரு விஷயத்துல இஸ்ரேல் இறங்கி இருப்பதாக அமெரிக்கா சொல்லுது, அந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இஸ்ரேலும் சொல்லி இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 உளவு விமானங்களை ஈரான் தட்டி வீழ்த்தி இருக்குது. அதுல 2 உளவு விமானங்கள் அமெரிக்கனுடையது, 2 பைலட்டை கைது செஞ்சாங்க. அதுல ஒரு பெண் வந்து அமெரிக்கா பிரஜையாக இருப்பதை பார்க்க முடியுது. அப்படியாக இருந்தால் அமெரிக்கா எதற்காக இங்க உளவு பார்க்கணும்? உளவு பார்த்து கச்சிதமாக சொன்னதுனால தான் இந்த படைத்தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்படியாக இருந்தால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த யுத்தத்தில் பெரிய ஒரு பங்கு இருக்குது, அவர்களுடைய தேவைக்காகத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு விஷயம் அம்பலமாவதை தெரிய முடியுது. அது மட்டுமல்ல, முதற்கட்டமாக இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது ஈராக்கினுடைய அமெரிக்காவுடைய ஏர் பேஸில் இருந்து தான் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அப்படியாக இருந்தால் இஸ்ரேலுக்கு யாரு இந்த அனுமதியை கொடுத்த என்ற ஒரு கேள்வி இருக்கும். அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் G7 மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றவர் உடனடியாக அதை கேன்சல் பண்ணிட்டு அமெரிக்கா திரும்பினது மட்டுமல்ல, தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டி ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தையும் ஒரு ஆலோசனையும் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கூட்டம் முடிவுல டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தஹ்ரானில் இருக்கின்ற மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை எதனால சொன்னாரு, அவருக்கு என்ன தேவை இங்கே இருந்தது? நேற்றைய தினம் வந்து அமெரிக்க ஒரு ஊடகத்திற்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலி ஹாமினியை நீங்க படுகொலை செய்வது எவ்வளவு நியாயமானது என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு போகாமல் இருப்பதற்கு இந்த ஒரு மனிதரை படுகொலை செய்யணும். டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கிறாரு, இவரை படுகொலை செய்யறதுல இந்த யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுறாரு. அப்படியாக இருந்தால் இருவருக்கும் இந்த படுகொலை சம்பந்தமாக செய்திகள் தெரிந்திருக்கும். காரணம் என்னடா, அமெரிக்கா தான் இதற்கான உளவுகளை பார்த்ததாக இப்போது அந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுல தெரிய வருது. சரி, எதற்காக இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சு முடிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், கசாவினுடைய யுத்தம் இப்போது 2 வருடங்களை அண்மித்த இந்த சூழல்ல அந்த ஒரு யுத்தம் நிறைவு பெறாமல் இருப்பதற்கான காரணமே இந்த யுத்தத்துக்கு பின்புலமாக ஈரான் இருக்கிறது என்பதை இஸ்ரேல் உணர்ந்தது. ஈரானுடைய சோழியை முடிச்சிட்டா இந்த கசாவினுடைய பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்க ஆரம்பிக்குது. அமெரிக்காவும் ஒரு கல்லில் 2 மாங்காண்ட மாதிரி எப்படியாவது ஈரானை வளைச்சி போட்டு ஒன்று அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு உள்வாங்கலாம், இல்லை என்றால் அடிச்சு ஈராக் அடிச்சது போல ஆப்கான் அடிச்சது போல துவசம் செஞ்சு விடலாம் என்ற ஒரு முனைப்போடு இப்போது அமெரிக்கா உள்ள வந்திருக்குது. ஈரான் தோல்வி அடையும் பட்சத்தில் நிச்சயமாக கசாவினுடைய யுத்தமும் முடியும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுடைய திட்டமாக இருக்குது. அடுத்த கட்டம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசாவினுடைய மக்களை வெளியேற்றி ஜோர்தான், எகிப்து போன்ற நாடுகளிலே அவர்களை வாழ வைப்பதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம். கடந்த காலங்களிலே அமெரிக்கா இதற்கான முயற்சிகளும் எடுத்ததையும் பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் நிச்சயமாக அமெரிக்கா இந்த விஷயத்தில் யுத்த களம் காணும் என்பது நிச்சயம். நிச்சயமாக மத்திய கிழக்கு நாடுகளிலே மிகப்பெரிய ஒரு யுத்த சூழல் மூலம் எதிர்வரும் சில தினங்களில் என்பது மீசான் டிவியினுடைய ஊகமாக இருக்குது. இப்போது எமது நாடுகளில் பெட்ரோலுக்கான தட்டுப்பாடு, எரிவாயுக்கான தட்டுப்பாடு வந்துருமோ என்ற பயத்தில் பல்வேறு இடங்கள்ல இப்போது லைன்ல நிற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒபெக் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்மிடத்துல வந்து தேவையான எரிபொருளும் எரிசக்தியும் எம்மிடத்தில் இருக்குது, அச்சப்பட வேண்டிய தேவையில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருப்பது என்பது மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது. என்றாலும் எதிர்வரும் காலங்களில் இந்த யுத்தம் மேற்கொள்ளப்படும் பொழுது நிச்சயமாக உலகிலே பொருளாதார மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாகும் என்பது எமக்கு தெரிகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த யுத்தங்கள் நிறைவடைந்து மத்திய கிழக்கு நாடுகளிலும் கசாவிலும் அமைதி திரும்பட்டும் என்று கூறுவதோட இந்த கெடுபிடிக்குள்ள கசால வந்து உதவி பொருட்களை பெறுவதற்காக லைன்ல நின்ற அப்பாவி மக்கள் மீது இஸ்ரவேல் ரகசியமாக ஒரு தாக்குதலை நடத்தியதில் 57 பலஸ்தீனர்கள் உயிரிழக்கிற மாதிரி படுகொலை செய்யப்படுகிற ஒரு கைங்காரியத்தையும் இஸ்ரவேல் செய்திருந்தது. எனவே இந்த ஒரு தாக்குதலை மீசான் டிவி வன்மையாக கண்டிக்கிறது என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.